அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப அதாவது நிறைய பழமைகளை தொலைச்சிட்டு போகிறோன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதில் ஒன்றான ஆரோக்கியமான பழமையான ஒரு அருமையான டேஸ்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மிளகு ஆட்டி வைக்கிற மிளகுக்கெல்லாம் சேம் மெத்தடு தான். ஆயிலில் வந்து வரமல்லி, சீரகம், குருமிளகு, வரமிளகா இதெல்லாம் போட்டு ஒரு வணக்கு வணக்கி எடுத்து மிக்சியில் போட்டு திருப்பி வச்சுக்கலாம். அது கூடவே புளிக்குழம்பாக இருந்தால் அதுக்கு தேவையான அளவுக்கு புளி எடுத்து அது கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு கப்பில் ஒரு பக்கமாக ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் இதெல்லாம் இது மாதிரி அதாவது சீரகம், மல்லி, வரமிளகா இதெல்லாம் வணக்கி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு பவுடர் மாதிரி தண்ணி விடாமல் பவுடராக அரைச்சிட்டு நம்ம அதெல்லாம் வடிகட்டி எடுக்கும்போது வடைச்சட்டியில் மீதி இருக்கும் இல்லைங்களா, அந்த எண்ணெயில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் தொளிச்சு எடுத்து வச்சுருப்போம். அதையும் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வணக்கி அதையும் அந்த மிக்சி ஜார்லேயே போட்டு எல்லாத்தையும் ஒரு சேர அரைக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் ஆறுறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருப்போம், துருவி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதைய இதே வடைச்சட்டியில், அதாவது இந்த வடைச்சட்டியில் பார்த்திங்கன்னா நம்ம இது சின்ன வெங்காயம் வணக்கி எடுத்ததுக்கப்புறம் இருக்கும் இல்லைங்களா ஆயில், அதுலேயே வந்து நம்ம இந்த தேங்காயை நல்லா வறுபடுற வரைக்கும் வணக்கி எடுத்துட்டோம்னா குழம்பு சீக்கிரமாக கெட்டு வராது. அதனால் நல்லா இது மாதிரி வணக்கி அதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா நைஸாக சந்தனம் மூட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு ஊற வச்சுருக்கிற புளியை நல்லா கையில் கசக்கி அந்த புளிச்சாறு எடுத்து அதையும் தனியாக வச்சுட்டு தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, அதாவது புளிக்குழம்புன்னா மெயினாக பூண்டு வேணும், பூண்டும் எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மெயின் இதில் வந்து இது வந்து கண்டங்கத்திரிக்காய் குழம்பு, அதாவது முள்ளு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க கிராமத்துலையெல்லாம். இது நம்ம நார்மல் கத்திரிக்காய் மாதிரி இருக்காது. இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, இது மாதிரி சின்ன சின்னதாக பச்சை கலரில் தான் இருக்கும். அதே போல் இந்த செடியிலேயாகட்டும் இதோட காம்பில் எல்லாமே வந்து முள் இருக்கும். அதனால் இதை வந்து கேர்ஃபுல்லாக வாங்கி அதை கட் பண்ணி அழுங்காமல் அந்த விதை இதையை எடுத்துட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வர்ற கத்திரிக்காயை ரெண்டாக அறுத்து அதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம இது மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துட்டோம்னா அந்த கத்திரிக்காயோட அந்த தோல் பகுதியை மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா அடுப்பில் வடைச்சட்டி வச்சு நம்ம தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம். ஏன்னா பொதுவாகவே புளிக்குழம்புக்கு வெந்தயம் போட்டால் மணமும் டேஸ்ட்டும் இருக்கும். அதை விட ரொம்ப முக்கியம் வெந்தயம் வந்து குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதனால் அதையும் போட்டு எல்லாம் வணக்கும் போதே வீடே மணக்கும். அது கூட சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய், கண்டங்கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காயும் போட்டு நல்லா வணக்கி விடணும். வணக்கி நல்லா தளபளன்னு இது மாதிரி சுண்டி வரும்போது அந்த குழம்புக்கும் இதுக்கும் தேவையான அளவுக்கு உப்பு அப்போ போட்டால் தான் காயில் பிடிக்கும். அதனால் உப்பும் போட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிளகையும் ஊற்றி குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு மொத்த குழம்புக்கும் சேர்ந்து உப்பு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு கல்லுப்பு. மேக்ஸிமம் சமையலில் பார்த்திங்கன்னா சமைக்கும்போது கல்லுப்பு சேர்த்துறது ரொம்ப நல்லது. நம்ம சாப்பிடும்போது ஏதாவது உப்பு பத்தலைன்னா அந்த டைங்களில் வந்து பொடி உப்பை சேர்த்திக்கலாம். இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சேம் இதே மெத்தடில் நான்வெஜ் விரும்புகிறவங்க கத்திரிக்காய்க்கு பதிலாக இது போல் கடைசியாக மீன் போட்டு செஞ்சிங்கன்னா மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். நான் பொதுவாக மீன் செய்ய மாட்டேன், அதனால் சொல்கிறேன். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குழம்பு. நாங்கள் சின்ன வயசில் எங்கள் அம்மா இது மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்தாங்கன்னா விரும்பி சாப்பிடுவோம். எங்களை காட்டிலும் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதைத்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.